ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆறு மாதங்கள் நம் ஒவ்வொருவரையும் தம்முடைய கிருபையின்படி வழி நடத்தின தேவன் இந்த ஏழாவது மாதமாகிய ஜூலை மாதத்திலும் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து அவருடைய வார்த்தையின்படி நம்மை வழி நடத்துவாராக. இந்த மாதத்திற்குரிய ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையுங்குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆம் பிரியமானவர்களே, ஒன்றுக்கும் கவலைப்படாதே, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். இதுதான் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம். இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். கவலைப்படாதிருங்கள், அதிலும் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள், எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். இந்த நம்பிக்கையோடு இந்த மாதத்தை நீங்கள் துவக்குங்கள். உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய தேவனுடைய ஊழியர் ஒரு நாள் மிகுந்த கவலையோடு துக்கத்தோடு அமர்ந்திருந்தாராம். தன்னுடைய ஊழியத்தை குறித்து, எதிர்கால நிலைமைகளை குறித்து, எதிரான சூழ்நிலைகளை குறித்து அவர் கவலைப்பட்டு கொண்டிருந்தாராம். அவருடைய மனைவி அவரிடத்தில் வந்து, ஏன் இப்படி கலங்குகிறீர்கள், ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார் என்று சொன்னபோது கூட, இல்லை இல்லை, ஊழியத்தின் காரியங்கள் என்னை மிகுந்த வேதனைக்குள்ளாய் மாற்றுகிறது, எதிரானவர்களுடைய வார்த்தைகளை கேட்கும்போது நான் கவலைப்பட்டு கலங்குகிறேன் என்று சொன்னாராம். சற்று நேரத்தில் அவருடைய மனைவி வீட்டிற்குள்ளிருந்து வெளியே வந்தாராம். அப்பொழுது கருப்பு உடை தரித்தவர்களாக அவர்கள் வெளியே வந்தார்களாம். அந்த ஊரில் ஒரு பழக்கம் உண்டு. ஊரிலே நெருங்கினவர்கள் அல்லது அறிந்தவர்கள் மரித்து விட்டால் கருப்பு உடை அணிந்து கொண்டு கடந்து செல்லுவது வழக்கமாக இருந்தது. உடனே இவருக்கு ஆச்சரியமாக இருந்தது, யார் மரித்து விட்டார்கள், ஏன் இந்த கருப்பு உடையை தரித்து கொண்டிருக்கிறாய் என்று அந்த ஊழியர் கேட்ட பொழுது அந்த மனைவி இப்படி சொன்னார்களாம், இயேசு மரித்து விட்டார், ஆகினால் தான் நான் கருப்பு உடை அணிந்திருக்கிறேன் என்று சொன்னாராம். என்ன பிதற்றுகிறாய், இயேசு மரித்தார் என்பது உண்மை, அவர் மூன்றாம் நாள் உயிரோடு இருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவராக நம்மோடு இருக்கிறாரே, பின்னே ஏன் அவர் மரித்து விட்டாய் என்று சொல்லுகிறாய் என்று சொல்லி கடிந்து கொண்ட போது அவருடைய மனைவி இப்படியாய் சொன்னார்களாம், அப்பொழுது நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள், இயேசு உயிரோடு இருக்கிறார் அல்லவா என்று கேட்டபொழுது அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து, ஆம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் எதற்கும் கவலைப்பட மாட்டேன் என்று சொல்லி உற்சாகமாய் எழுந்தாராம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஒன்றுக்கும் கவலைப்படாதே.
கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். நம்முடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்குமா? ஒரு நாளும் கவலைப்பட்டு கலங்கி நிற்க வேண்டாம். இந்த மாதம் கவலைப்படுகிறவர்களை அந்த கவலையிலிருந்து விடுவிக்கிற ஒரு மாதம். பொதுவாக நாம் கடந்த காலத்தை குறித்து கவலைப்படுவோம். இப்படியெல்லாம் நடந்து விட்டதே, இப்படி நடந்திராமல் இருந்திருந்தால் என் வாழ்க்கையிலே நன்மை உண்டாயிருக்குமே என்று கடந்த காலத்தை குறித்து கவலைப்படுவோம். அல்லது நிகழ்காலம் இப்படி இருக்கிறதே, இதில் எப்படி நான் கடந்து போக போகிறேன், இந்த சூழ்நிலையை எப்படி நான் கடந்து ஜெயமெடுப்பேன் என்று நிகழ்காலத்தை குறித்தும், சில வேளைகளில் கண்ணுக்கு தெரியாத எதிர்காலத்தை குறித்து வீணான கவலையும் நாம் படுவோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், ஒன்றை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவேன். எப்படி கவலைப்படாமல் இருப்பது? உலக மனிதர்கள் சொல்லுவார்கள், கவலை இல்லாத மனிதன் இல்லை. ஆனால் வேதம் கவலைப்படாமல் இருக்க சொல்லி நமக்கு உற்சாகமான வார்த்தைகளை அனுப்புகிறது. இயேசு சொல்லியிருக்கிறார், ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளை பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். காட்டு புஷ்பங்களை பாருங்கள், அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை, அவைகளை பிதா உடுத்து வைக்கிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா என்று சொல்லி நம்மை தைரியப்படுத்துகிறார். எனக்கு அன்பானவர்களே, கவலைப்படாமல் இருக்கும்படியான ஒரு நல்ல மாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு ஆரம்பித்து வைக்கிறார். எப்படி கவலைப்படாமல் இருப்பது? வேதம் சொல்லுகிறது, இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்குமாம், நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். ஆம், தினந்தோறும் வேத வார்த்தைகளை, ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிற நல்ல வார்த்தைகளை தியானித்து அதிலே பலப்படுங்கள். கவலையிலிருந்து சுலபமாக வெளியே வந்து விடுவீர்கள். இரண்டாவதாக தேவ பிள்ளைகள் அறிந்த ஒரு காரியம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? நீங்கள் கவலைப்படுகிற காரியங்களை ஆண்டவர் பாதத்திலே வைத்துவிட்டு இளைப்பாறுகிற சமூகத்திலே கடந்து செல்லுங்கள். நிச்சயம் அவர் சமூகம் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கும், சமாதானத்தை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்ட வாக்குத்தத்த வசனத்தின்படி எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தி விடுங்கள். அவர் பார்த்து கொள்ளுவார். ஆம், ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள், எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். இந்த மாதம் ஆண்டவர் உங்களுடைய கவலைகளை எல்லாம் மகிழ்ச்சியாக்கி இளைப்பாறுதலை கொடுத்து சமாதானத்தை கொடுத்து கரம் பிடித்து எல்லா தேவைகளையும் சந்தித்து உங்களை ஆச்சரியகரமான விதத்தில் வழி நடத்துவார். ஒன்றுக்கும் கவலைப்படாதே, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஜெபிப்போமா? நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு தகப்பனே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்தின்படி நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உம்முடைய வார்த்தையை தியானித்து அதற்கு மேலாக எங்கள் கவலைகளை, எங்கள் பாரத்தை உம்முடைய பாதத்திலே வைத்துவிட்டு உமக்குரிய விதத்திலே உம்முடைய வழியிலே நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் எல்லாவற்றையும் குறித்து உம்முடைய சமூகத்திலே உமக்கு தெரிவித்த ஆண்டவரே நீர் பார்த்து கொள்ளுவீர் என்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கடந்து செல்ல உதவி செய்யும். இந்த மாதம் இந்த வாக்குத்தத்தம் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஆமேன்.